ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்திலே ஸ்ரீ ஜெயந்தி உற்சவம் ஆச்சரியமாக கொண்டாடப்படுகிறது. பெரிய பெருமாள் பல ஆழ்வார்களாலே கண்ணனம்பெருமானாகவே கொண்டாடப்பட்டு பாடப்பட்டுள்ளார். முகில்வண்ணன் என்று பல இடங்களிலே எம்பெருமானை ஆழ்வார்கள் கொண்டாடுகிறார்கள். கொண்டல் வண்ணன் என்றெல்லாம் இப்படி பலவிதமாக ஆழ்வார்கள் கண்ணனம்பெருமானாகவே பெரிய பெருமாளை கொண்டாடியுள்ளார்கள். அந்த எம்பெருமானுக்கு இந்த ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்திலே ஸ்ரீ ஜெயந்தி ஆச்சரிய ஆச்சரியமாக கொண்டாடப்படுகிறது. இரண்டு நாட்கள் உற்சவம். பல இடங்களிலே பல திவ்யதேசங்களிலே ஸ்ரீ ஜெயந்தி இரண்டு நாட்கள் தான் கொண்டாடப்படும். இங்கேயும் அதே போல கொண்டாடப்படுகிறது. காலையிலே முதல் நாள் காலையிலே நம்பெருமாள் புறப்பாடு கண்டருளி ஸ்ரீபண்டாரம் மண்டபம், அதாவது திருமழிசை ஆழ்வார் சந்நிதிக்கு அருகிலே இருக்கக்கூடிய நூறு கால் மண்டபம், அந்த மண்டபத்துக்கு நம்பெருமாள் காலையிலே புறப்பாடு கண்டருளி எழுந்தருள்வார். அங்கே முதலிலே அரையர் சுவாமி பெரியாழ்வார் திருமொழியிலிருந்து பாசுரங்களை எடுத்து விண்ணப்பம் செய்வார். அதைத் தொடர்ந்து நம்பெருமாளுக்கு விரிவான திருமஞ்சனம். திருமஞ்சனம் முடிந்த பிறகு திருவாராதனம், தீர்த்தம், ஸ்ரீ ஷடகோபம் இதெல்லாம் நடக்கும். அதற்கு பிறகு நம்பெருமாள் தன்னுடைய ஆஸ்தானத்துக்கு, அதாவது மூலஸ்தானத்துக்கு எழுந்தருளி விடுவார். அதற்கு பின்பு இங்கே சில சன்னதிகளிலே ஸ்ரீ ஜெயந்தியை முன்னிட்டு சேவாகாலம் நடக்கும். விட்டல கிருஷ்ணா சந்நிதி, இது உள் ஆண்டாள் சந்நிதிக்கு எழுந்தருள் எதிர்த்து இருக்கக்கூடிய சந்நிதி, எதிர்பக்கத்திலே இருக்கக்கூடிய சந்நிதி. அங்கே எம்பெருமானுக்கு சேவா காலம் நடக்கும், சாற்றுமுறை நடக்கும். அதற்கு பிறகு பார்த்தசாரதி பெருமாள் சந்நிதி, அங்கே மூன்று நாட்கள் பெரியாழ்வார் திருமொழி சேவா காலம் நடந்து இந்த ஸ்ரீ ஜெயந்தி அன்று மூன்றாம் நாள் சாற்றுமுறை பெரியாழ்வார் திருமொழி பாசுரங்களை சேவித்து அதற்கு பிறகு திருப்பாணாழ்வாருடைய அமலனாதிபிரான் சேவித்து, அதற்கு பிறகு விசேஷமாக பெரிய திருமொழியிலிருந்து பிற்பெருவிழவும் பதிகம், அது திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி எம்பெருமானுக்கு ஆழ்வார் பண்ணிய மங்களாசாசனம். இங்கே பார்த்தசாரதி பெருமாள் சந்நிதி என்பதனாலே அந்த பாசனங்களையும் சேவித்து அங்கே சாற்றுமுறை நடக்கும். அதற்கு பிறகு உடையவர் சந்நிதியிலே, மணவாள மாமுனி சந்நிதிகளிலே, இந்த ரெண்டு சந்நிதிகளிலேயும் இதே போல பெரியாழ்வார் திருமொழியிலிருந்து முக்கிய பாசுரங்கள், அமலனாதிபிரான் பாசுரங்கள் இவைகளெல்லாம் சேவித்து சாற்றுமுறை நடக்கும். இதெல்லாம் முடிந்த பிறகு மூலஸ்தானத்துக்கு, ஸ்ரீரங்கம் பெரிய பெருமாள் சந்நிதிக்கு அருகிலே இருக்கக்கூடிய கிருஷ்ணன் சந்நிதி, வசுதேவன், தேவகி பிராட்டி, ரோஹிணி பிராட்டி இவர்களோட கண்ணனம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய சந்நிதி. அங்கே வைத்து கண்ணனம்பெருமானுக்கு சங்குப்பால் சமர்ப்பிக்கப்படும். இது பிறந்த குழந்தைக்கு சங்குப்பால் சமர்ப்பிப்பது என்று காணப்படுகிறது. அந்த கிரமமும் இங்கே நடக்கிறது. இதெல்லாம் முதல் நாள் ஸ்ரீ ஜெயந்தி அன்று நடக்கக்கூடிய வைபவம் வைபவங்கள். அதற்கு அடுத்ததாக இரண்டாம் நாள் உறியடி உத்ஸவம். முதலிலே கண்ணனம்பெருமான், இந்த கண்ணனம்பெருமானுக்கு திருவீதி புறப்பாடு, சித்திரை திருவீதியிலே புறப்பாடு நடக்கும். அது காலையிலே அந்த புறப்பாடானது நடக்கும். அதற்கு பிறகு மதியத்திலே, அதாவது மூன்று மணி அளவிலே நம்பெருமாள் உபயநாச்சிமார்களுடன் கண்ணனம்பெருமானுடன் புறப்பாடு உரியடி ஆஸ்தான மண்டபம், யாதவ உரியடி ஆஸ்தான மண்டபம் என்கிற மண்டபத்துக்கு போய் சேர்ந்து அங்கே சற்று நேரம் எழுந்தருளியிருந்து மாலை வேளையிலே அங்கிருந்து புறப்பட்டு சித்திரை வீதியிலே புறப்பாடு கண்டருளி அங்கே ரங்காரங்கா கோபுரத்துக்கு அருகிலே அந்த பகுதியிலே உரியடி உற்சவம் வைபவம் நடக்கும். அதெல்லாம் முடிந்து மூலஸ்தானத்தை சென்று நம்பெருமாள் நாய்ச்சிமார்கள், அதே போல கண்ணன் நம்பெருமான் அவருடைய சந்நிதிக்கு இப்படி எல்லாரும் எழுந்தருள்வார்கள். இது இரண்டு நாட்கள் இங்கே ஸ்ரீரங்கத்திலே கண்ணனம்பெருமானுக்கான ஸ்ரீ ஜெயந்தி உற்சவ கொண்டாட்டம், அதனுடைய அனுபவம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil dot org நம் சம்பிரதாயத்தின் பல்வேறு புத்தகங்களை பல மொழிகளில் வெளியிட்டுள்ளது.
சம்பிரதாய அடிப்படை விஷயங்கள் முதல் ஆழ்ந்த அர்த்தங்கள் வரை உள்ளடக்கிய பல புத்தகங்கள் books dot Koyil dot org வலைத்தளத்தில் உள்ளன. இப்புத்தகங்களை வாங்க Koyil dot org at the rate Gmail dot com மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் எண்கள் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து ஒன்று ஒன்பது ஆறு ஆறு அல்லது ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து இரண்டு ஏழு மூன்று மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம்.